தெலுங்கு சினிமால பிரபல நடிகையா வலம் வந்த Sri Reddy சமீபத்துல தெலுங்கு சினிமால வாய்ப்புகளுக்காக படுக்கைக்கு அழைக்கிற பழக்கம் இருக்கிறதா தன்னை பல பேர் அப்படி ஏமாற்றி விட்டதா ஆதாரத்தோட அம்பலப்படுத்தி இருந்தாங்க. மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தின இந்த சம்பவத்தை தொடர்ந்து சமீபத்துல கூட தமிழ் சினிமாவிலையும் நடிகைகளை படுக்கைக்கு அழைக்கிற பழக்கம் இருக்கு. பெரிய இயக்குனர் ஒருத்தர் வாய்ப்பு தருவதா சொல்லி என்னை ஏமாத்திட்டாரு, நேரம் வரும்போது பகிரங்கமா அவரோட பேரை அறிவிப்பேன்னு சொல்லி திரை உலகத்தையே அதிர வச்சிருந்தாங்க. இப்போ இந்த நிலையில இவங்க முகநூல் பக்கத்துல முருகதாஸ் சார் எப்படி இருக்கீங்க, கிரீன் பார்க் ஹோட்டல் ஞாபகம் இருக்கா, வெளிக்கொண்ட ஸ்ரீனிவாஸ் மூலமா நம்ம சந்திச்சோம், நீங்க எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுக்கறதா சொன்னீங்க, நமக்குள்ள நிறைய அப்படின்னு சூசகமா குறிப்பிட்டிருக்க Sri Reddy நீங்களும் நல்லவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. இதனால Sri Reddy சொன்னது இயக்குனர் முருகதாச தானா அப்படின்ற பேச்சு கிளம்பியிருக்கு. சரி, இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.